ஹாய் ஹலோ மக்களே, எல்லாருக்கும் வணக்கம். ஸோ நம்ம வந்து பிக் பாஸ் லைவ் அப்டேட் தாங்க பார்க்க போகிறோம். லைவ் அப்டேட்டில் வந்து ஒரு மிகப்பெரிய சண்டைன்னு சொல்லலாமா இல்லை ஒரு சின்ன விஷயம்னு சொல்லலாமா தெரியல. ஸோ அந்த மாதிரி வந்து நம்ம திவாகருக்கும் கமருதீனுக்கும் தேவையில்லாத சண்டை. ஸோ அதுதான் ஒன்று நடந்திருக்கு. அதை பற்றி நம்ம வந்து டீட்டெயிலாக பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலுக்கு புதுசாக இருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், நம்மளுக்கு முடிஞ்சளவு சப்போர்ட் பண்ணுவாங்களே நம்ம ஸ்மால் யூடியூபர். ஸோ என்ன நடந்துச்சு அப்படின்னு பார்த்தீங்கன்னா வந்து நம்ம திவாகருக்கும் கமருதீனுக்கும் ஒரு சின்ன வாக்குவாதம், ஓகேங்களா. அது சின்ன வாக்குவாதத்தில் வந்து திவாகர் வந்து என்ன சொல்கிறாரு, அவர் ரொம்ப கேஷுவலாக தான் பேசிகிட்டு இருக்காரு. ஸோ திவாகர் வந்து கேஷுவலாக வந்து பேசிகிட்டு இருக்காரு. நம்ம கமுருதீன் இருக்காருல்ல, கம்நாட்டி கமுருதீன் தான் சொல்கிறதுனே தெரில. அவரை கொஞ்சம் கூட வந்து சென்ஸுன்றது இல்லை, ஒரு ரெஸ்பெக்ட் இல்லை, மரியாதை இல்லை, யார்கிட்ட எப்படி பேசணும்னு தெரில, ஒரு நாகரிகம் இல்லாத ஒரு நபர்னு கேட்டு இந்த பிக் பாஸ்ல தான் சொல்லணும். நம்ம நிறைய பிக் பாஸ் பார்த்துருக்கோம், நிறைய பேர் நிறைய சண்டை போட்டிருக்காங்க. அதெல்லாம் வந்து ஓகே, ரீசனபிள் தான், ஓகேங்களா. ரீசனபிள் சண்டை தான் வந்து அது வந்து பிக் பாஸ்ல வந்து சண்டை போட தப்பு கிடையாது. பிக் பாஸ் வீட்டுக்குள்ளே வந்து உள்ளே அனுப்புறது அதுக்கு தான். பட் இந்த கமுருதீன் வந்து என்ன பேசுகிறானே தெரிய மாட்டேங்க, தேவையில்லாத வார்த்தைகள் விட்டுருக்கான். ஸோ தர்பீஸை போயிட்டு என் தர்பீஸ் மாதிரி இருக்க, நீ வெளியில் வந்து ஒரு காமெடி ஆக்டர் அப்படின்னு மாதிரி திவாகரன் சொன்னால் நீ எல்லாம் ஒரு ஹீரோ, அது இது மாதிரி வாடா போடலாம் சொல்லலை. அவர் ரொம்ப கேஷுவலாக வந்து நீ வந்து ஒரு ஹீரோவாக இருக்க, நீ ஏன் அப்படி இருக்க அப்படி இருக்க மாதிரி சொல்லியிருந்தாரு. இவன் கமருதீன் என்ன சொன்னான்னா, என் தர்பீஸ் மாதிரி இருக்க, நீ வெளியே ஒரு காமெடி பீஸு இப்படியெல்லாம் வந்து ஒரு பேசிட்டு வந்து ரெண்டு பேரும் வாக்குவாதம் போயிட்டே இருந்துச்சு. வாக்குவாதம் போகும்போது என்ன பண்ணாங்கன்னா அங்கேருந்து அப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக மூவ் ஆகிட்டு திவாகர் வந்து நம்ம ஸ்கூட்னி டீம் இருக்கிறதால வந்து அவர் என்ன பண்ணார், அவரோட லொக்கேஷன் வந்து உட்காந்துட்டார், ஓகேங்களா. ஸோ அங்கே ஜூஸ் செய்வாங்க, அந்த இடத்துல இருந்து கிளம்பி வந்து அவரோட வேலையிலேருந்து உட்காந்துட்டார். உட்காந்த பிறகு அந்த கமுருதீன் வந்து அதை விடாமல் அப்படியே வந்து பேசி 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 ஸோ நம்ம திவாகர் வந்து ரொம்ப கோவப்பட்டு ஆக்ரோஷமாக எழுந்து சண்டை போகிற அளவுக்கு போயிட்டாங்க. ரெண்டு பேரும் சண்டை தான் அடிச்சிக்கிற அளவுக்கு, சண்டையை தாண்டி அடுத்த கட்டத்துக்கு என்னென்னா அடிச்சிற அளவுக்கு போயிட்டாங்க. அடிச்சிற அளவுக்கு போகும்போது நம்ம இவா இருக்கான்ல கமுருதீன், போடா பொம்பளை பொறிக்கின்றது வாடா போடலாம் வந்து இவர் தான் ஸ்டார்ட் பண்ணார். திவாகர் வந்து ஸ்டார்ட் பண்ணல. திவாகர் வந்து எதுவுமே வந்து ரொம்ப அநாகரிகமாக போகல, ஓகேங்களா. ஸோ ஓரளவுக்கு வந்து நார்மலாக பேசியிருந்தேன். இவன் என்ன பண்ணுறான், வாடா போடான்னு கூப்பிட்றது, பொம்பளை பொறிக்கின்றது, இந்த தேவையில்லாத விஷயங்கள்லாம் நிறைய வார்த்தைகளை விட்டுட்டே இருக்காருங்க. இவர் வந்து கமுருதீன் வந்து வந்ததுலேருந்து நிறைய வார்த்தைகள், எவ்வளோ இந்த பிக் பாஸ் வீட்டுக்குள்ளேருந்து எவ்வளோ கோடிகள் மக்கள் பார்க்குறாங்க. இந்த வீட்டுக்குள்ளே நம்ம டீசென்சி மெயின்டைன் பண்ணுறதே கிடையாது. ரொம்ப வார்த்தைகளை விட்டு விட்டு இந்த பொம்பளை பொறுக்கி நாயின்றது அவன் இவன்றது இதெல்லாம் வந்து கமுருதீன் வந்து எவ்வளோ தான் சொன்னாலும் கேட்க மாட்டேன். பார்வதியெல்லாம் உட்கார வச்சு அன்றைக்கி லாஸ்ட் வீக் எபிசோட் அப்போ வந்து நீ நிறைய வார்த்தைகளை விடுற, கொஞ்சம் பார்த்து பேசு. ஸோ சேதான திட்டம் போட சொன்னேன், கொஞ்சம் காமாயிரு, நீ நல்லா தான் பண்ணுற, பட் உன்னோட பேச்சுவார்த்தை தான் சரியில்லை, உன்னோட வாய் அடக்கனால நீ கேம் வின் பண்ணலாம், அந்த மாதிரி நிறைய அட்வைஸ் பண்ணிட்டு இருந்தாங்க. அது வந்து மண்டே ஆட்டினே இருந்தான் அவன். ஆனால் இன்னைக்கு வந்து தேவையில்லாமல் இவ்வளோ வார்த்தைகள் பேசி அவர் இருக்கிற இமேஜ் வந்து டோட்டலாக ஸ்பாயில் பண்ணிக்கிறான், ஓகேங்களா. அவருக்குன்னு ஒரு இமேஜ் இருக்குது இல்லை, அந்த இமேஜை டோட்டலாக ஸ்பாயில் பண்ணிக்கிறான். அதுதான் அவனோட மைனஸு, ஓகேங்களா. ஸோ பார்வதியும் அவ்வளோ அட்வைஸ் பண்ணி ரொம்ப தடுத்து கிடுத்து கூட முடித்தாங்க. பட் ஆனாலும் வந்து அவன் வார்த்தைகள் மேலே வார்த்தையை விட்டுனே இருக்கிறது வந்து ஸோ டோட்டலாக வந்து அவரோட கெரியர் வந்து ஸ்பாயில் பண்ணு தான் நான் நினைக்கிறேன். ஓகேங்களா? அவர் வந்து அதை புரிஞ்சிக்க மாட்டார். எனக்கு பார்க்குறதுக்கு வந்து இவன் பண்ணுறதை பார்த்தா ரொம்ப வெறுப்பாக இருக்குது. ஸோ மக்களை, உங்களோட கருத்துக்கள் எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். கமுருதீன் பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க? ஸோ நிறைய பேர் அந்த பிக் பாஸ் அந்த இது லைவ் பார்க்கும்போது கீழே அந்த கமெண்ட்ஸ் போடுறாங்க, I support Kamaruddin, I support Kamaruddin. எதுக்கு சப்போர்ட் பண்ணி எனக்கு தெரிலங்க. இந்த மாதிரி வந்து பேச ஒரு கூடிய ஒரு நபரை வந்து நீங்கள் எப்படி சப்போர்ட் பண்ணுறீங்க எனக்கு தெரியல. ஸோ உங்களோட கருத்துக்களை மறக்காமல் பதிவு. வார்த்தைகளை சந்திக்கிறேன். நன்றி.